இன்ஃபுளுன்சர் மக்களோட மனநிலைய ஒரு போக்குல இருந்து இன்னொரு போக்குக்கு மாத்துறது. இல்ல ஒரு விடயத்தை நம்ம பார்த்து கொண்டிருப்போம், அந்த விடயம் நம்ம வந்து பார்க்க முதல் நமக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் ஒன்று இருக்கும். ஆனா அந்த விடயம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்மள அறியாமலே ஆமா இது கரெக்ட், இதுதான் இதுதான் அப்படின்ற மாதிரி நம்மளும் மாறி நம்ம கூட இருக்கிறவங்களையும் அப்படியே வந்து மாத்த வச்சிருவோம். இதுதான் வந்து பவர் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ் அப்படின்றது. இந்த வீடியோல வந்து பார்க்க போற விடயம் வந்து என்ன அப்படின்னா, விஸ்வாஸ் குமார் அவர்கள் அவர்தான் குற்றவாளி, அவர்தான் கிரிமினல், அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற ரீதியில இப்ப பல பேர் வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருக்கட்டும், நம்மள மாதிரி காமன் மக்களா இருக்கட்டும், இல்ல பல பேர் தரப்புல பல கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடியுது என்ன அப்படின்னா, எப்படி இவர் தப்பிச்சாரு, இவர் கதவை திறந்ததால தான் தப்பிச்சது, இவர் தான் ஏதாவது பண்ணிருக்கணும், அத இவர் முதல் ஒரு விடயம் சொன்னாரு, இப்போ ஒரு விடயம் சொல்றாரு, இவருடைய ஆங்கிலம் பேசுறது சரியில்லை, இவர் வந்து யூகேல 20 வருஷம் இருந்தார் அப்படின்றாரு, பார்த்தா தெரியல, அவருடைய இங்கிலீஷ் தெரியல அப்படின்ற மாதிரி பல விடயங்களை பல மக்கள் ஒரே மாதிரி சொல்றாங்க. யாரு நான் வந்து கடந்த ஒரு கிழமைகளாக இந்த விடயம் நடந்ததுல இருந்து ஒரு 6 நாள் நினைக்கிறேன், அதுல இருந்து நான் இதை பத்தி பேசுற நபர்கள் நேர்லையும் சரி, தொலைபேசியிலும் சரி, இல்ல சோசியல் மீடியால சட்லையும் சரி, இல்ல கமெண்ட் செக்ஷன்லையும் சரி பார்க்கிற பல பேரோட கருத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப அந்த ஒரே மாதிரி கருத்துக்கள் ஆரம்பத்திலேயே மக்களுக்கு முதல் வந்ததா அல்லது திணிக்கப்பட்டதா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஆரம்பத்துல போட்ட 2-3 பேரு அவங்களுக்கு போன பல 5 மில்லியன், 6 மில்லியன், 4 மில்லியன் அப்படின்ற வியூ, அதுவும் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு இப்படியான லாங்குவேஜில் அவங்க வந்து ஒரு பிரான்ச் மாதிரி, கடைக்கு ஒரு பிரான்ச் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேனல். அப்ப யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த தளங்கள்ல அவங்க சொன்ன விடயத்தை பார்த்து தான் இப்போ ஒட்டுமொத்த மக்களோட மனநிலையும் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி திடுக்கிடும் ஒரு உண்மை. அது என்ன அப்படின்றதே மக்களுக்கு சொல்ற ஒரு விடயம். ரெண்டாவது வந்து விஸ்வாஸ் அவர்கள் வந்து பலியாடா ஆக்கப்பட்டு கொண்டிருக்காரா, இந்த நிறுவனம் வந்து அவங்க மீது இருக்கின்ற பழிய ஒரு குற்றத்தை மறைக்கிறதுக்கு இவர் மீது போட்டுடலாமா அப்படின்னு பாக்குறாங்களா அப்படின்ற ரீதியில மக்களோட பார்வை இப்ப மாறி இருக்கு. மக்கள் எழுப்புற கேள்வி அது என்ன அப்படின்றது. அடுத்தது இல்ல இந்த AIR India 787ல ஒரு அரசியலை சார்ந்தவர், முன்னாள் அரசியல் ஒரு வாதி ஒருத்தர் இருந்தாங்க, அப்ப அவருக்கு திட்டப்பட்ட சதியா அப்படின்ற ரீதியில மக்களோட இது இருக்கு. இது எல்லாத்தையும் மறைக்கத்தான் விஸ்வாசோட பெயர் வந்து இதுக்குள்ள வேற மாதிரி காமிக்கப்படுது. அவரை வேற மாதிரி காட்ட பல முயற்சிகள் சோசியல் மீடியால நடக்குது, அதுல மக்களும் நம்பிட்டாங்களா அப்படின்ற ரீதியில ஒரு விடயம். அடுத்தது இந்த பிளாக் பாக்ஸ் தொடர்பாக வந்த ஒரு உண்மை ஒன்று. இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம்.
பிளாக் பாஸோட செய்தி இன்னொரு 10 நாள் தான் வரும். அது வரும் வரைக்கும் இதை பற்றி அப்டேட் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்து 9 கோடிக்கு புதுசா செய்யப்பட்ட பிளாக் பாக்ஸ் டெஸ்ட் பண்ற லேப் இருக்கு. ஆனா அதுல வந்து இது வந்து ஃபெயிலியர் ஆகிட்டா யூஎஸ்க்கு வந்து போயிருக்கு. இந்த தகவல் வந்து நேற்று தான் பல பேருக்கு வந்து லீக் ஆனது, இப்படி ஒரு விடயம் நடக்குது அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா அப்படின்னாலே என்ன, மக்கள் வந்து பேசுறது, அவங்களோட கருத்தை தெரிவிக்கிறது. அதிலும் இந்த விடயம் வந்து இந்த 241 பேர் நாளைக்கு இப்படி ஒரு விடயம் நடக்கக்கூடாது, அந்த 241 பேர்ல மக்கள் வேற மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மக்கள் வந்து இதுல கண்ணும் கருத்தா இருக்கார்கள், இதை பற்றி பேசுறார்கள். பல யூடியூபர்ஸ், பல ஃபேஸ்புக்ல இருக்கிறவங்க, இன்ஸ்டாகிராமர்ஸ் பல பேர் வந்து மக்கள் பேசுறதையும் சரி தங்களுடைய அறிவையும் சரி சொல்லிக் கொண்டிருக்காங்க. ஒரு யூடியூபர்ஸை தவிர்த்து இப்ப பல பைலட் அவர்கள், கேப்டன் அவர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாருமே இதை பற்றி அவங்களுடைய அறிவை வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப இவ்வளவு நாளுமே விஸ்வாஸ் குமார் சர்வைவர் எப்படி தப்பினாரு, இவர் தான் காரணம், எப்படி தப்ப முடியும் அப்படின்ற ஒரு பார்வையும் ஒரு பேச்சும் வந்து இருந்து வந்தது. எல்லாமே இவருடைய மொழி சரியில்லை, இவருடைய முகம் சரியில்லை, எப்படி முகத்துல மட்டும்தான் அடிபட்டது, கை காலுடைய லெஃப்ட் கையில போனை வச்சிருந்தாரு, இவர் பேசுற ஆங்கிலம் சரியில்லை, யூகேல 20 வருஷம் இருந்தாரு, அப்புறம் ஆங்கிலம் தெரியாம எப்படி இருந்தாரு அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் வந்து இவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணணும். அப்படியான விடயங்கள் வந்து ஒட்டுமொத்த மக்கள் 90% மக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல எந்த வீடியோ போட்டாலும் கருத்துக்களை வந்து பார்க்க முடியுது. ஆனா இன்று வந்து அந்த பிளாக் பாக்ஸ் வந்து எப்ப யூஎஸ்க்கு அனுப்பப்பட்டதோ அப்ப மக்களோட கமெண்ட்ஸும் சரி, மக்களோட பார்வையும் சரி, சில பேரோட வீடியோக்களும் சரி வேற மாறி மாறி இருக்கு. அதுல என்ன அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்று கூட வந்து AIR இந்தியா ஒரு பிளைட் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு பறவை மோதிய காரணத்தினால. மற்றும் வந்து பல இடங்கள்ல பல தகவல் பார்க்க முடியுது. ஏர் இந்தியால சில பைலட் பல பேர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிளைட்டை ப்ராப்பர்லி செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்க ஓட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஓட்டுறதுக்கு இந்த மாதிரியான விடயங்களை சொல்லி கொண்டிருக்காங்க. இது தவிர்த்து சில தகவல் என்ன அப்படின்னா, AIR இந்தியா 787 அந்த வெடித்த விமானத்துல வந்து ஒரு 3 கிழமைக்கு முதல் ரெண்டாவது இன்ஜின் வந்து புதுசா மாற்றப்பட்டது, வேலைகள் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து நேற்று நைட்ல இருந்து வருது. அப்போ இப்ப சில மக்களோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நிறுவனம் AIR இந்தியா நிறுவனம் வந்து தங்கள் மீது இருந்த பிழையை, தங்களது விமானத்தில் இருந்த பிழையை மக்களிடத்துல கொண்டு போகக்கூடாது, அது வந்து தங்களுக்கு தங்களுடைய ஃபியூச்சருக்கு ஒரு பெரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இப்போ மக்கள் வந்து மக்களோட பார்வை வந்து விஸ்வாஸ்குமார் மீதுதான் இருக்கு, ஒரு சந்தேக பார்வை ஒன்று இருக்கு. அப்ப அதை யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இப்ப சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் பல பேர் முக்கியமா ஆரம்பித்தது இந்த விடயம் நடந்து சில ஒரு மனத்தியாலங்களுக்குள்ளேயே இப்ப எல்லாரும் வெடிப்பை பத்தி அதிர்ச்சியா பேசி கொண்டிருக்கக்குள்ள, இப்படி வெடிச்சிட்டு எத்தனை பேர் வந்துட்டாங்க, பக்கத்துல இருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னாச்சு அப்படின்னு இருக்கக்குள்ள, அது எப்படிப்பா தப்பிச்சிருப்பாரு, எப்படிப்பா நடந்து வந்திருப்பாரு, இங்க பாரு கையில போனை வச்சிருக்கான், எப்படி நடந்திருப்பான், இவன் பேசுற ஆங்கிலம் சரியில்லை, எப்படி 20 வருஷம் யூகேல இருந்திருப்பான், அப்படியான விடயங்களை வந்து ஒரு 2-3 யூடியூபர்ஸ், ஃபேமஸான யூடியூபர்ஸ் இல்ல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர், அவங்க யூடியூப்லையும் பெரிய ஆள் தான், இன்ஸ்டாகிராம்லையும் பெரிய ஆள் தான், ஃபேஸ்புக்லையும் பெரிய ஆள் தான். இவங்க இப்ப கடைகளுக்கு பிரான்ச் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து இப்ப ஹிந்தியில சேனல் இருக்கு, தமிழ்ல சேனல் இருக்கு, தெலுங்குல சேனல் இருக்கு, மேமி எல்லாமே. அப்ப அவங்க ஒரு விடயத்தை போடைக்குள்ள அது மில்லியன் கணக்கான பேரால டக்குன்னு வந்து பார்க்கப்படுது. ஒரு 2 மணி நேரத்துலயே 1 மில்லியன் பேர் வந்து கிட்ட பார்த்துருவாங்க. அந்த அளவு பவர்ஃபுல் பீப்புள். ஸோ அப்ப அவங்க வந்து ஒரு விடயத்தை விஸ்வாஸ் மீது ஒரு முதல் பதிவு அவங்க வந்து ஒரு வேலை இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியாக ஒரு ஃபனியாக போடைக்குள்ள அதனாலதான் மக்களுடைய மனநிலை மாறி இருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து இப்ப விஸ்வாஸ்குமார் அவர்கள், விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர்களை வந்து மக்கள் வந்து ஒரு சந்தேக பார்வையில பார்த்தது ஒரு இயல்பா பாக்குறாங்களா, இல்ல இன்னொருத்தங்கள் வந்து இப்படி இருக்குமோ அப்படின்னு தூண்டி பாக்குறாங்களா, இன்னொருத்தருடைய வீடியோ தான் இதற்கு காரணமா? அப்ப அவங்களுக்கு அதிகமான வியூ வரைக்குள்ள பல பேர் ஓகே இவரை குற்றவாளின்னு போடுவோம், இல்ல இவர் மீது பார்வையை திருப்பி போடுவோம் அப்படின்னு பல யூடியூபர்ஸும் பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசரும் இழுக்கப்பட்டு அதிகமான மக்களுக்கு இவர் மீது ஒரு கேள்வி வர திணிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு மக்களோட ஒரு பார்வை வந்து மாறி இருக்கு. சரிங்களா? இது வந்து சோசியல் மீடியால நடக்கிற ஒரு விடயம். இன்னொரு விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப அரசியல் ரீதியா வந்து முன்னாள் அரசியல்வாதி ஒருத்தங்க வந்து அந்த பிளைன்ல போனாங்க. அப்ப அவருக்கு சதி செய்யற வேலையாகவும் ஏதாவது நடந்திருக்கும். அப்ப அதை வந்து மறைக்கிறதுக்காகவும் ஓகே இப்ப வந்து விஸ்வாஸ் மீது இப்படி ஒரு மக்களோட பார்வை மாறி இருக்கு அல்லது மாற்றப்பட்டிருக்கு, அப்ப அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்ற ரீதியிலும் இப்ப வந்து ஒரு விடயம் போய்கொண்டிருக்கு. சரிங்களா? நான் வந்து இந்த விடயத்தை பேச காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பல பேர் வந்து பல விடயங்களை பேசுறாங்க. அப்ப நானும் ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். அப்ப நான் படித்தது, நான் பார்த்தது, இப்ப எல்லாருக்குமே வந்து இப்ப பொதுவா இப்ப அடித்தட்டு மக்களா இருக்கட்டும், இல்ல சாதாரணமா வெளியில வேலைக்கு போயிட்டு வர்றவங்களா இருக்கட்டும், ஒரு விடயத்தை பார்க்கக்குள்ள அவங்க வந்து ஆமா அப்படின்ற மாதிரி அந்த இன்ஃபுளுன்ஸ் ஆயிருவாங்க. ஓகே, இவன் எப்படி பாஞ்சிருப்பான், இவன் எப்படி தப்பி இருப்பான், இவன் எப்படி கைகால் உடையாம இருப்பான், யூகேல 20 வருஷம் இருக்கான், எப்படி இங்கிலீஷ் தெரியாம இருக்கும், உண்மையிலேயே அவன் யூகே தானா, இவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ண அப்படின்னு அந்த ஒரு விடயம் வந்து பதிஞ்சிருக்கும்ல. இன்னொருத்தங்க வந்து சொல்லைக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்கன்னு சொல்லைக்குள்ள ஒரு விடயம் வந்து பதிஞ்சிருக்கும்ல. சோ 1000 குற்றவாளிகள் தப்பினாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னுவாங்க. அப்ப 1000 இவர் ஒரு மக்களுக்கு வந்து இவர் மீது ஒரு தப்பான ஒரு விடயம் இருந்தாலும் சோ இப்படியும் சில விடயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு மக்கள் பேசுறாங்களா, அதாவது விஸ்வாஸ் இப்படிப்பட்டவர், இப்படி பண்ணியிருப்பார், இவர் எப்படி தப்பினார் அப்படின்னு ஒரு பேச்சு போது மக்கள் மத்தியில எண்ணம் இருக்குல்ல. அதே நேரத்துல நான் பார்க்கிற சோசியல் மீடியால மக்களோட பார்வை வந்து மாறி இருக்கு.
ஒருவேளை இப்படி நிறுவனம் வந்து மூடி மறைக்க பண்ணுதா, இல்ல இது ஒரு அரசியல் சார்ந்ததா இருக்குமா, அதனாலதான் விஸ்வாஸ் மீது திணிக்கப்படுதா அப்படின்னு நான் பார்த்த விடயங்களை மக்களோட சில கொமெண்ட்ஸை நான் வந்து இப்ப உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கு. விஸ்வாஸ் மீதுதான் இப்ப மக்களோட பார்வை இருந்து வந்தது மட்டுமல்லாம இப்ப மக்களோட பார்வை இந்த விடயத்துல வேற மாதிரியும் வந்து மாறி இருக்கு. சரிங்களா? அதை வந்து நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன் மக்களே. என்னதான் இருந்தாலும் உண்மையான விடயம் வந்து ஒரு 10 நாட்களுக்கு அப்புறம் தான் பிளாக் பாக்ஸ்ல இருக்க தகவல்கள் லீக் ஆகி உண்மைகள் தெரிய வரும். அதுல வந்து ஒரு சுவிட்சை போட்ட சத்தம் கூட அதுல பதிஞ்சிருக்கும். அது வந்ததுக்கு அப்புறம் உண்மைகள் தெரிய வரும். அதுக்கு முதல் வந்து வர்ற எல்லாமே ஒரு 100% உண்மை இல்லாத விடயங்கள் தான், வதந்திகளும் ரூமர்ஸ் தான். ஆனா நான் இந்த டாபிக்கை பேச ஆரம்பிச்சபடினால அந்த பிளாக் பாக்ஸோட அப்டேட் வரும் வரைக்கும் இதை பத்தி என்ன சோசியல் மீடியால நடக்குது, யார் யார் என்ன பண்றாங்கன்ற தகவல் உடனுக்குடன் என்னுடைய தளத்திலும் வரும். சரிங்களா? ஏன்னா இது என்னுடைய வேலை. ஒரு சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல என்ன டாபிக் இருக்கோ அதை பேசுறது என்னோட வேலை. அதை வந்து நான் வந்து பண்றேன். என்ன பிடித்தவர்கள், என்ன நம்பினவர்கள் எனக்கு ஆதரவு தாங்க, பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். நன்றி.